அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ரெட் கலர் டிராகன் ஃப்ரூட் செடியும் ஒயிட் கலர் டிராகன் ஃப்ரூட் செடியும். இது வந்து ஒயிட் கலர் டிராகன் ஃப்ரூட் செடி பாருங்கள். ஒரே கிளையில் எத்தனை அரும்பு வச்சுருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு இது ஒரு அரும்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே படிப்படியாக தெரியும் பாருங்கள் அரும்பு. இது ஒரு அரும்பு, அதுக்கப்புறம் இது ஒரு அரும்பு, இங்கே ஒரு அரும்பு, இங்கே ஒரு அரும்பு, இங்கே ஒரு அரும்பு. மொத்தம் 6 அரும்பு இருக்குது. 6 காய் வைக்கும். அதில் வந்து சிலது வந்து பெருசாக இருக்கும், சிலது வந்து சின்னதாக இருக்கும். வெள்ளை கலர் வந்து எங்கள் மண்ணுக்கு வந்து சரியாக அதிகமாக வர மாட்டேங்குது. ரெட் கலர் தான் நிறைய காய்க்குது. இது பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் ட்ராகன் ஃப்ரூட். இதுதான் அந்த வெள்ளை கலர் ட்ராகன் ஃப்ரூட்டுடைய செடி இதுதான். அதுக்கு அடுத்தது பார்க்க போகிறது வந்து ரெட்டு. இது வந்து ரெட் கலர் டிராகன் ஃப்ரூட் செடி. இதில் தான் வந்து காய் எப்படியும் ஒரு சீசனுக்கு பார்த்தோன்னா ஒரு 50 காய் கிட்ட காய்க்கும். ஜூன் மாதம், ஜூலை, ஆகஸ்ட்டு இந்த 3 மாதத்தில் வந்து இதில் வந்து காய்க்கும். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரெட்டு வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக தெரியும் பாருங்கள். பாருங்கள், இது வந்து ரெட் கலரு எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இன்னும் ஒரு வாரத்தில் பழுக்கக்கூடியது. இப்போதைக்கு இதில் வந்து ஒரு 4 இருக்குது. ஏற்கனவே 2 அறுத்தாச்சு, 4 காய் இருக்குது. இப்போ 2 அறுத்தாச்சு, 2 பூ இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய அரும்பு இருக்குது. இந்த ஒயிட் கலர் ட்ராகன் ஃப்ரூட்டில் அந்த சேவ் பண்ணுறவங்க தெரில பாருங்கள். இதுதான் வெள்ளை கலர் ட்ராகன் ஃப்ரூட்டுடைய அரும்பு. இதுதான் ரெட் கலர் ட்ராகன் ஃப்ரூட்டுடைய அரும்பு. அதுக்கு அதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். பூ பாருங்கள், இந்த பூ வந்து எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப பெருசாக இருக்கும் அந்த பூ. இந்த பூ வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல தான் காய் இருக்கும். இந்த பூ வந்து அப்படியே இந்த மாதிரி காஞ்சிடும். காஞ்சிட்ட உடனே இங்கே காய் வந்துடும். இதுதான் எங்கள் வீட்டு தோட்டமுடைய ட்ராகன் ஃப்ரூட்டுடைய செடி, 2 செடி. இதில் கட் பண்ணி நட்டாலுமே துளுத்து வந்துடும். நான் இதை கட் பண்ணி நட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். நான் அந்த பெரிய செடியிலேருந்து கட் பண்ணி வச்சது தான் இது. சும்மா ஒரு பீஸ் வச்சாலுமே போதும் உங்களுக்கு வந்து. இந்த அளவு பீஸ் வச்சாலுமே வந்து உங்களுக்கு செடி வந்து நல்லா வளர்ந்து வந்துடும். இங்கே பாருங்கள், அதை வந்து கட் பண்ணி வச்சது தான். அந்த மாதிரி இங்கேயும் வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் கட் பண்ணி வச்சது தான். இப்போ நிறைய பேர் கேட்டிருக்காங்க ட்ராகன் ஃப்ரூட்டு செடி வேணும்ன்ட்டு. எல்லாருக்கும் கட் பண்ணி எங்கள் செடியிலேருந்து தந்திருக்கேன். அதுக்கு அடுத்த வீடியோவில் இந்த ஆப்பிள் மரத்தை பற்றி பார்க்கலாம். அதுக்கு சப்போட்டா மரம், அதுக்கப்புறம் வந்து சிவப்பு கொய்யா எல்லாமே இருக்குது. அதுவும் கூட லவ் பேர்ட்ஸும் வீட்டில் இருக்குது. இதெல்லாம் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.